ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் நலனுக்கான திட்டங்களை மத்திய அரசு தொடர்ந்து செயல்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வேளாண் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சத்து எழுபதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு குறைந்த வட்டியில் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தொடர்ந்து தவறான தகவல்களை தெரிவித்து வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு முழு ஆதரவு அளிக்கப்படும் என்று அமெரிக்கா கூறியுள்ளது. ஆசிய கோப்பைக்கான மகளிர் ஐஸ் ஹாக்கி போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். விவசாயிகளின் நலன்களை பாதுகாப்பதற்கான திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், மத்தியில் பிஜேபி அரசு பொறுப்பேற்ற பின்னர் கடந்த பதினோரு ஆண்டுகளில் வேளாண் துறையின் வளர்ச்சிக்காகவும் விவசாயிகளின் நலனுக்காகவும் செயல்படுத்திய திட்டங்களை பட்டியலிட்டுள்ளார். மண்வளம், பாசன வசதி போன்றவற்றுக்கு மத்திய அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து திட்டங்களை செயல்படுத்தியதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக வேளாண் துறை சீரான வளர்ச்சியை கண்டு வருவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வேளாண் கடன் அட்டை திட்டத்தின் மூலம் விவசாயிகள் பெரிதும் பயனடைந்து வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இந்த திட்டத்தின் கீழ் குறைந்த வட்டியில் குறித்த காலத்தில் கடனுதவிகளை விவசாயிகள் பெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை நான்கு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறியுள்ளார். ஐந்து லட்சத்து எழுபதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு நான்கு சதவீதம் என்ற குறைந்த வட்டியில் கடன் வழங்கப்பட்டுள்ளதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தொடர்ந்து தவறான தகவல்களை தெரிவித்து வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சமூக நீதியினுடைய உண்மையான தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு போலி சமூக நீதி பேசிக்கொண்டு போலியாக வேடத்தை போட்டுக்கொண்டு திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களை இல்லாத ஒரு விஷயத்தை எங்கேயாவது அந்த விஷயத்தை நாம பேசியிருக்கோமா? பாராளுமன்ற விவகாரத்துறை இதை பத்தி எங்கேயாவது பேசியிருக்காங்களா? அல்லது பாராளுமன்றத்துல இதை பத்தி ஏதாவது விவாதம் வந்திருக்கிறதா? எங்கேயும் விவாதம் வரல. பிரதமர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், யாருக்கும் எந்த மாநிலத்திற்கும் பாதகம் இல்லாமல் தொகுதிகள் மறுசீரமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நம்மளுடைய கோயம்புத்தூர்ல இருந்து தான் மறுசீரமைப்பானது யாருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அனைவருக்கும் சமமாக நீதி வழங்குகின்ற மறுசீரமைப்பாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார்.
திமுக அரசின் நிர்வாக தோல்வியை மறைப்பதற்காகத்தான் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை குறை சொல்வதை வாடிக்கையாக வைத்திருப்பதாகவும் திரு எல் முருகன் கூறினார்.
தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய ஆட்சியினுடைய தோல்வியை மறைப்பதற்காக கடந்த நான்கு ஆண்டுகள் தமிழக மக்கள் சொல்ல முடியாத துயரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, டாஸ்மாக் ஊழல், இப்படி பல ஊழல்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்தை நடத்துவது முதலமைச்சரா என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தம்பிகள் தான் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தன்னுடைய முழுமையான தோல்வியை மறைப்பதற்காக மத்திய அரசாங்கத்தை குறை சொல்வதையே ஒரு வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்கு, தெலுங்கானால நடத்தியிருக்கிறாங்க. ஆனா இவர் நடத்துறதுக்கெல்லாம் இவருக்கு எந்தவித மனசும் இல்லை. ஆனால் அதை மீறி மத்திய அரசாங்கம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு இந்தியா முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த இருக்கிறார்கள்.
தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு அமெரிக்கா முழு ஆதரவு தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எடுத்துரைப்பதற்காக மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட காங்கிரஸ் உறுப்பினர் திரு சசி தரூர் தலைமையிலான குழு அமெரிக்க வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் திரு கிறிஸ்டோபர் லாண்டுவை நேற்று வாஷிங்டனில் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டது. இந்த சந்திப்பின்போது பஹல்காம் தாக்குதல் சம்பவம் குறித்தும் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தீவிரவாதிகள் மற்றும் தீவிரவாத முகாம்களை குறிவைத்து நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் இக்குழுவினர் எடுத்துரைத்தனர். இந்த சந்திப்பின்போது இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு முழு ஆதரவு தெரிவிப்பதாக திரு கிறிஸ்டோபர் லாண்டோ கூறினார். சர்வதேச அரங்கில் இந்தியாவின் நன்மதிப்பு பன்மடங்கு அதிகரித்துள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு முக்தர் அப்பாஸ் நக்வி, பிரதமர் மேற்கொண்ட நடவடிக்கைகளே இதற்கு காரணம் என்று குறிப்பிட்டுள்ளார். உலக நாடுகள் அனைத்தும் இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற விருப்பம் தெரிவித்து வருவதாகவும் அவர் கூறினார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு பின்பற்றி வரும் வெளியுறவுக் கொள்கைகளே இதற்கு காரணம் என்றும் திரு முக்தர் அப்பாஸ் நக்வி தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
பக்ரீத் பண்டிகை இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உட்பட தலைவர்கள் பலர் வாழ்த்துச் செய்தி விடுத்துள்ளனர். இந்நாளையொட்டி நாடு முழுவதும் நடைபெற்ற சிறப்பு தொழுகைகளில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். வறுமையை அகற்றுவதில் இந்தியா பெரிய அளவில் முன்னேற்றத்தை எட்டியுள்ளதாக உலக வங்கி கூறியுள்ளது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தொடங்கி கடந்த நிதியாண்டு வரை இருபத்தி ஆறு கோடியே தொன்னூறு லட்சம் பேர் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக அந்த வங்கி தெரிவித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் வறுமையால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீதத்திலிருந்து ஐந்து புள்ளி மூன்று சதவீதமாக குறைந்துள்ளதாகவும் அந்த வங்கியின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், மேற்குவங்கம், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் வறுமையை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளில் நல்ல முன்னேற்றம் எட்டப்பட்டுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மத்திய அரசின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வேளாண் விளைபொருட்களின் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கிலும் விவசாயிகளுக்கு நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு குறித்து எடுத்துரைப்பதற்காகவும் இந்த இயக்கம் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தில் நாள்தோறும் மூன்று கிராமங்களில் இந்த இயக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வேளாண் அறிவியல் மைய திட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஜெகதாம்பாள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஒரு நாளைக்கு வந்து ஒரு மூணு வில்லேஜ் கவர் பண்ணி மொத்தம் பதினஞ்சு நாள்ல நாற்பத்தஞ்சு கிராமங்களை கவர் பண்றோம். இதுல வந்து மொத்தம் பதினஞ்சு நாள்ல பதினெட்டாயிரத்துல இருந்து இருபதாயிரம் விவசாயிகள் வந்து பயனடையும் மாதிரி நாங்க வந்து எங்களுடைய திட்டங்களை வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம என்ன பயிர் சாகுபடி பண்றோமோ அதற்கான ஊடு பயிர்கள் சாகுபடி பண்றதுல இருந்து ஆரம்பத்திலிருந்தே பண்ணோம்னா நம்ம அனைத்து பயிர்களோட வளர்ச்சியும் அதிகம் பண்ண முடியும், பூச்சி நோய் கட்டுப்பாடுகளையும் செய்ய முடியும். மொத்தத்துல நம்மளுடைய சாகுபடி செலவுக்கான விவசாய செலவுகளை குறைச்சு அதிக வருமானம் எடுக்க முடியும்.
இந்த இயக்கம் தங்களுக்கு பெரிதும் உதவிகரமாக உள்ளது என்று பயனாளிகள் தெரிவித்தனர்.
ஒவ்வொரு விதையும் எப்படி பண்ணணும், என்ன செய்யணும், அதுக்கு என்ன உரம் போடணும், அது எப்படி உரத்தை கட்டுப்படுறதுக்கு மருந்து அடிக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே நல்லபடியா சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மக்களுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு பயனா இருக்குது.
எங்களுக்கு வேர்க்கடலை போடுறது எப்படின்னா டிராக்டரியில் போடுறதோட இந்த மிஷின் கொடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் தான் இப்போ நாங்கள் செஞ்சுட்டு வரோம். டிராக்டரியில் போடுறதா இருந்தால் ஒரு இருபது கிலோ கொட்டை பிடிக்குதுன்னா கேவிகே கொடுத்த மிஷின் வந்து குறைஞ்சது ஒரு பத்து கிலோ கொட்டை இருந்தால் போதும் உங்களுக்கு ஒரு ஏக்கராவுக்கு.
மகாராஷ்டிரா, நாகாலாந்து, மணிப்பூர், மிசோராம், திரிபுரா ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒருசில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதேபோல் ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகா, சத்தீஸ்கர், ஒடிஷா ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒருசில பகுதிகளிலும் வரும் பத்தாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்திற்கு உட்பட்ட ஒருசில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதற்கிடையே அசாம் மாநிலத்தில் பதினெட்டு மாவட்டங்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு கூறியுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆசிய கோப்பைக்கான மகளிர் ஐஸ் ஹாக்கி போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடைபெற்ற இப்போட்டியின் கடைசி லீக் ஆட்டத்தில் இந்தியா கிர்கிஸ்தானை வென்றது. இதன் மூலம் ஐந்து ஆட்டங்களில் பங்கேற்று ஏழு புள்ளிகளை வென்ற இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. தாய்வான் ஒபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜோதி யர்ராஜி இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் நூறு மீட்டர் தடை ஓட்டப் பிரிவின் தொடக்க சுற்றில் வெற்றி பெற்றதை அடுத்து அவர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். புரோ லீக் ஹாக்கி போட்டியில் இந்தியா நெதர்லாந்து இடையேயான முதலாவது ஆட்டம் இன்று ஆம்ஸ்டல்வீனில் நடைபெறுகிறது. ஸ்பெயின் ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பாலசுப்ரமணியன் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் நலனுக்கான திட்டங்களை மத்திய அரசு தொடர்ந்து செயல்படுத்தும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வேளாண் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சத்து எழுபதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு குறைந்த வட்டியில் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தொடர்ந்து தவறான தகவல்களை தெரிவித்து வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு முழு ஆதரவு அளிக்கப்படும் என்று அமெரிக்கா கூறியுள்ளது. ஆசிய கோப்பைக்கான மகளிர் ஐஸ் ஹாக்கி போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.